ஹே ஹாய், வணக்கம். ஸோ இன்றைக்கான 79வது நாளுக்கான 70 கேள்விகள் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ இதில் ஃபஸ்ட்டு முதல் டாபிக் வந்து எதிர்ச்சொல். ஸோ அப்போது எதிர்ச்சொல்லில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பார்க்குறோம்? தள்ளுதல். தள்ளுதல் அப்படின்னா பொருள் என்ன அப்படின்ட்டுனா தள்ளாமை. அதாவது எதிர்ச்சொல் என்னன்னா தள்ளாமை. அதுபோல் அடுத்து வந்து தாங்கு அப்படின்னு பார்க்குறோம் இல்லையா? தாங்கு அப்படின்னா எதிர்ச்சொல் என்ன அப்படின்ட்டுனா விடு. அதுபோல் தாழ்வு, தாழ்வு அப்படின்னா உயர்வு. அதுபோல் திண்மை, திண்மை அப்படின்னா நொய்மை, திண்மை அப்படின்னா நொய்மை. அதுபோல் தீமை, தீமை அப்படின்னா நன்மை. துக்கம் அப்படின்னா சுகம். அதுபோல் தூய்மை அப்படின்னா கலப்பு. அதுபோல் தொகை, தொகை அப்படின்னா விரி. அதுபோல் தோன்றுக அப்படின்னா மறைக, தோன்றுக அப்படின்னா மறைக. அதுபோல் நண்பகல் அப்படின்னா நள்ளிரவு, நண்பகல் அப்படின்னா நள்ளிரவு. ஸோ அது ஒரு முறை ரிப்பீட் பண்ணிடுறேன், ப்ராப்பராக கவனிங்க. ஸோ தள்ளுதல் அப்படின்னா தள்ளாமை. அதுபோல் தாங்கு அப்படின்ட்டுனா விடு. அதுபோல் வந்து தாழ்வு அப்படின்னா உயர்வு. திண்மை அப்படின்ட்டுனா நொய்மை. அண்ட் தீமை அப்படின்னா நன்மை. துக்கம் அப்படின்னா சுகம். அதுபோல் வந்து தூய்மை அப்படின்னா கலப்பு. தொகை அப்படின்னா விரி. தோன்றுக அப்படின்னா மறைக. நண்பகல் அப்படின்னா நள்ளிரவு. ஸோ இதெல்லாம் தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு டாப்பிக்கில் எதிர்ச்சொல் அப்படிங்கிற டாப்பிக்கில் பார்க்குறோம். அடுத்தது வந்து ஊர் பெயர்கள், ஊர் பெயர்களின் மறு வருவோம்னு இருக்குது இல்லையா? மறு. இதில் வந்து அறந்தாங்கி, அறந்தாங்கி அப்படின்னா என்ன சொல்கிறோம்? அறந்தை. அதுபோல் அலங்காநல்லூர் அப்படின்னா அலங்கை. அதுபோல் சிங்களாந்தபுரம் அப்படின்னா சிங்கை. அதுபோல் சிங்காநல்லூர் அப்படின்னா சிங்கை, சிங்காநல்லூர் அப்படின்னாலும் சிங்கை. அதுபோல் மயிலாடுதுறை அப்படின்னா மயூரம், மயூரம். அதுபோல் வந்து சேந்தமங்கலம் அப்படின்னா சேந்தை. அதுபோல் சோழிங்கநல்லூர் அப்படின்னா சோளிங்கர், சோளிங்கர். அதுபோல் திருவண்ணாமலை அப்படின்னா அருணை. அதுபோல் கருந்தட்டைக்குடி அப்படின்னா கரந்தை, கருந்தட்டைக்குடி அப்படிங்கிறது வந்து கரந்தை. அதுபோல் வந்து கரிவலம் வந்த நல்லூர் அப்படிங்கிறது வந்து கருவை, கரிவலம் வந்த நல்லூர் அது வந்து கருவை. ஸோ இதை ஒரு முறை படிச்சிடறேன், ப்ராப்பராக வந்து கேட்டுருங்க. அறந்தாங்கி அப்படின்னா என்ன சொல்கிறோம்? அறந்தை. அதுபோல் வந்து அலங்காநல்லூர் அப்படின்னா அலங்கை. சிங்களாந்தபுரம் அப்படின்னா சிங்கை. சிங்காநல்லூர் அப்படின்னா சிங்கை. மயிலாடுதுறை அப்படின்னா மயூரம், மயிலாடுதுறை அப்படின்னா மயூரம். அதுபோல் சேந்தமங்கலம் சேந்தை. சோழிங்கநல்லூர் அப்படின்னா சோளிங்கர். திருவண்ணாமலை அப்படின்னா அருணை. கருந்தட்டைக்குடி அப்படின்னா கரந்தை. கரிவலம் நல்லூர் அப்படின்னா கருவை, கரிவலம் நல்லூர் அப்படிங்கிறது கருவை. சரி, அதுபோல் பிழை திருத்தம், சரியான பதிலை தேர்ந்தெடு. ஓர் ஒரு, இப்போ ஓர் இரவு, ஒரு இரவு, ஒன்று இரவு, ஒன்று இரவு. ஸோ இப்போ இதில் சரியானது என்ன அப்படின்ட்டுனா ஆப்ஷன் ஏ. அப்போ வந்து ஓர் இரவு அப்படிங்கிறது தான் சரி. அதாவது உயிர் எழுத்து வந்திருக்குல்ல, அதனால வந்து முன்னாடி வந்து ஓர்.
சரி, இதுபோல் அடுத்தது சரியான பதிலை தேர்ந்தெடு, ஓர் ஒரு. ஸோ இதற்கான ஆன்சருக்கு போயிடலாம் நேரடியாக. 782வது கேள்விக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி. ஆப்ஷன் பியில் என்ன சொல்கிறோம்? ஒரு வீடு, ஒரு வீடு. சரி, இதுபோல் அடுத்தது சரியான பதில் ஓர் ஒரு. இப்போ இந்த ஓர் ஒருல பதில் என்ன சொல்லிடுறோம்? Option C. அப்போ என்ன பதில் வந்துடும்? ஓர் இலை. அதுபோல் அடுத்த கேள்வியில் வந்து 784ல் ஆப்ஷன் டி. அதற்கு வந்து என்ன பதில் அப்படின்ட்டுனா ஒரு குடும்பம் அப்படின்னு பதில். ஓகே, ஒரு குடும்பம். அதுபோல் ஓர் ஒரு ஓர் அதே தான். திரும்ப வந்து 785ல் ஆப்ஷன் வந்து பி. ஆப்ஷன் பி வந்து என்ன சொல்லுது அப்படின்ட்டுனா ஒரு பரிசு இல்லையா, ஒரு பரிசு. அதுபோல் அடுத்தது ஓர் ஒரு. இதில் வந்து என்ன பதில் அப்படின்ட்டுனா இதற்கு வந்து ஆப்ஷன் சி. ஆப்ஷன் சி என்ன சொல்கிறோம்? ஓர் ஏணி, ஓர் ஏணி. அதுபோல் அடுத்தது 787 ஓர் ஒரு. இதற்கும் வந்து என்ன பதில் அப்படின்ட்டுனா ஆப்ஷன் டி அப்படின்னா வந்து ஒரு சொல். உங்களுக்கு அது புரிஞ்சுக்கிறீங்கன்றது உயிர் எழுத்துனா என்ன, உயிர் மெய் எழுத்துனா என்ன அப்படின்னு நம்ம வந்து வகைப்படுத்தியிருக்கோம். ஸோ அப்போ அதை வந்து ப்ராப்பராக நீங்கள் வந்து கவனிச்சுக்கணும். உயிர் எழுத்து, உயிர் மெய் எழுத்து, அவ்வளோதான். இப்போது ஆ இ ஆ நெடில் இது மாதிரிலாம் வருது இல்லை, அந்த மாதிரி உயிரெழுத்து வந்தால் என்ன, அதுபோல் கா இது மாதிரி ஆரம்பித்து கடைசி எழுத்து வரைக்கும். இப்போ இந்த மாதிரி வரக்கூடிய உயிர் மெய் எழுத்துக்கு என்ன, அந்த வச்சு தான் ஒரு ஓர் வந்து இங்கே நம்ம சொல்லிட்டு வந்துகிட்டே இருக்கோம். ஸோ அதுபோல் அடுத்தது ஒரு ஓர். இதில் வந்து ஆப்ஷன் ஏ. ஆப்ஷன் ஏன்னா என்ன சொல்கிறோம்? ஆப்ஷன் ஏ அப்படிங்கிறது ஒரு பறவை. சரி, அதுபோல் அடுத்தது சரியான பதிலை தேர்ந்தெடுக்க ஒரு ஒரு ஓர் ஒரு. அதற்கு வந்து ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி சொல்கிறோம். இப்போ என்ன சொல்கிறோம்? ஓர் அறிவு, ஓர் அறிவு. அதே போல் தான் அடுத்தது. ஸோ இந்த கேள்விக்கு வந்து என்ன அப்படின்ட்டுனா ஆப்ஷன் சி. ஆப்ஷன் சி வந்து என்ன சொல்லுது அப்படின்ட்டுனா ஒரு வண்ணம். ரொம்ப சிம்பிளான ஒரு இதுதான். உயிர்மெய் எழுத்து வரும்போது என்ன, உயிர் எழுத்து வரும்போது என்ன அப்படின்னு கேட்டகரைஸ் பண்ணியிருக்கோம். அது தெளிவாக வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். சார், அதற்கு அடுத்ததுல கலைச்சொல். கலைச்சொல்ல வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஈத்தர்நெட் கார்டு அப்படின்னா ஈத்தர்நெட் அட்டை அப்படின்னு பேர். ஃபேஸ்புக் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? முகநூல். ஃபேஸ்புக் அப்படின்னா முகநூல். அதுபோல் ஃபாண்ட் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? எழுத்துரு. ஃபாண்ட் அப்படின்னா எழுத்துரு. கேமிங் வெப்சைட் அப்படின்னா விளையாட்டு இணையதளம். அதுபோல் அடுத்தது கூகுள். கூகுள் அப்படின்னா தமிழ்லையும் நம்ம கூகுள் சொல்கிறோம். ஒரு பிராண்டோட பேரை வந்து தமிழாக்கம் பண்ணாலும் நம்ம வந்து அப்படியே வந்து கொடுத்துருவோம். அதுபோல் அடுத்தது வந்து கூகுள் குரோம் அப்படின்னா தமிழில் Google Chrome. Hand written recognition அப்படின்னா கையெழுத்து உணரி. அதுபோல் வந்து ஹிஸ்ட்ரி ஆஃப் இன்டர்நெட் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? இணைய வரலாறு. ஹிஸ்ட்ரி ஆஃப் இன்டர்நெட் அப்படின்னா இணைய வரலாறு. ஹோஸ்ட் கம்ப்யூட்டர் அப்படின்னா கணினி சேவையகம், கணினி சேவையகம். அதுபோல் HTML hyper text markup language அப்படின்னா மீ உரை குறிப்பு மொழி, மீ உரை குறிப்பு மொழி. தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியம் அது. அதுபோல் பழமொழிகளும் அதன் பொருள்களும் அப்படின்னு படிக்கிறோம். ஸோ ஆனை வாழும் காட்டில்தான் எறும்பும் வாழ்கிறது. அப்போ அதற்கான பொருள் என்ன அப்படின்னா நம்ம மறைச்சு வைக்கல, அப்படியே அந்த பொருளும் சேர்த்து படிச்சிடலாம். எல்லாம் இருப்பவன் மத்தியில் தான் எதுவும் இல்லாதவன் வாழ்கிறான். அதுபோல் ஆவதும் பின்னாலே அழிவதும் பின்னாலே, பெண் நினைத்தால் எதையும் சாதிப்பான். இதுபோல் அடுத்தது ஆட தெரியாதவன் அரங்கு கோணல் என்றானாலும் விடைய தெளிவின்றி எதையும் குறை கூறாதே, விடைய தெளிவின்றி எதையும் குறை கூறாதே.
ஆளில்லா ஊருக்கு இலுப்பை பூ சர்க்கரை அப்படின்னு என்ன சொல்கிறோம்? அற்பனுக்கு மதிப்பு. அதுபோல் அடுத்தது ஆனைக்கு ஒரு காலம் பூனைக்கு ஒரு காலம், காலம் மாறலாம். அதுபோல் ஆள அமுக்கினாலும் நாளி முகவாது, அது வந்து கொல்லக்கூடிய அளவே கொல்லும். இது வரைக்கும் தான் அந்த இது இல்லையா? இதில் வந்து என்ன சொல்கிறோம்? கொல்லக்கூடிய அளவே கொல்லும். அடுத்தது இக்கரைக்கு அக்கறை பச்சை, திருப்தி அடையாத மனம் இல்லையா? சரி போல் அடுத்தது இரவு, அதாவது இரவல் சேலையை நம்பி இடுப்பு கந்தையை எறியாதே, பிறரை நம்பி உன் முயற்சியை கைவிடாதே. அதுபோல் அடுத்ததில் இறைக்கின்ற கிணறு சுரக்கும், கொடுத்து வாழ்பவன் மேலும் உயர்வான். அதுபோல் இன்று இலை அறுத்தவன் நாளை குலை அறுப்பான், சிறு தவறு பெரும் தவறுக்கு காரணமாகிவிடும். இந்த பழமொழி அதன் பொருள் வந்து புரிஞ்சுக்கிறீங்கன்றது ரொம்ப சுலபமான ஒரு இதுதான். அது முடிஞ்ச அளவுக்கு நல்லா கிளியராக புரிஞ்சிக்க பாருங்கள், ரொம்ப ஈஸியாக வந்து அதை எழுதிடலாம். அதுபோல் பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் ஃபர்ஸ்ட் வந்து கலாட்டா அப்படின்னு என்ன சொல்கிறோம்? கலவரம், கலாம், கலகாட்டம் இது மாதிரிலாம் சொல்கிறோம். அதுபோல் கச்சேரி அப்படின்னு என்ன சொல்கிறோம்? அரங்கம். அதுபோல் கவி அப்படின்னா பாவலன் அல்லது குரங்கு. கவிதை அப்படின்னா என்ன சொல்கிறோம்? அதாவது பாட்டு பாடுறது, பாடல் அல்லது பாட்டு. கவியரங்கம் அப்படின்னா பாவரங்கம் அல்லது பாட்டரங்கம். அதுபோல் கவியரசன் அப்படின்னா பா அரையன், பாவரையன். அதுபோல் கனக சபை அப்படின்னா என்ன சொல்கிறோம்? பொன்னவை. அதுபோல் கனகாபிஷேகம் அப்படின்னா பொன் முழுக்கு. பந்து மித்ரர் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? சுற்றமும் நட்பும். பந்து மித்ரர் அப்படின்னா சுற்றமும் நட்பும். கனிஷ்டன் அப்படின்னா இளைய மகன் அல்லது கடைசி பிள்ளை. இளைய மகன் அல்லது கடைசி பிள்ளை. சரி, ஓகே டன். ஸோ அடுத்த டாபிக் போயிடலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. 7வது யூனிட்டு. தாம் இயற்றிய ராம கதைக்கு கம்பரிட்ட பெயர் என்ன அப்படின்னா ராம அவதாரம் அப்படின்னு தான் பேர் வைக்கிறார். அதுபோல் கம்ப நாடகத்தின் யாப்பு வண்ணங்களுக்கு கூறப்பெறும் கணக்கீடு 96, 96. அதுபோல் கம்ப ராமாயணத்தில் உள்ள காண்டங்களின் எண்ணிக்கை வந்து 6. கம்ப ராமாயணத்தில் உள்ள காண்டங்களின் எண்ணிக்கை 6. உத்தரகாண்டத்தை பாடியவர் வந்து ஒட்டக்கூத்தர். அதுபோல் சுந்தரகாண்டம் ராமாயணத்தில் எத்தனையாவது காண்டம் அப்படின்னா 5ஆம் காண்டம். அதுபோல் சுந்தரன் ராமாயணத்தில் என்னும் பெயரால் வழங்கப்படுபவர், சுந்தரன் ராமாயணத்தில் என்னும் டேஷ் என்னும் பெயரால் வழங்கப்படுபவர் அப்படின்னா அனுமன் என்னும் பெயரால் வழங்கப்படுபவர். சிறிய திருவடி என்று அழைக்கப்படுபவர் வந்து அனுமன். தனையை என்ற சொல்லின் பொருள் வந்து மகள். அதுபோல் ராமன் கொடுத்ததாக சீதையிடம் அனுமன் காட்டியது வந்து கணையாழி. அதுபோல் சீதா பிராட்டி தன்னை மீட்டு செல்ல வேண்டி விதித்த காலம் வந்து ஒரு திங்கள். ஸோ அவ்வளோதான் இன்றைக்கான கொஸ்டின்ஸ் வந்து நம்ம பார்த்துட்டோம். நம்ம இது வந்து எப்போதுமே ரெண்டாவது முறை ரிவிஷன் பண்ணுவோம். இன்றைக்கி வந்து அந்த மாதிரி ரெண்டாவது முறை ரிவிஷன் பண்ணல. வீடியோ கொஞ்சம் நீங்கள் ரீவைண்ட் பண்ணி பாருங்கள், தேவைப்பட்டுச்சுன்னா அந்த மாதிரி பார்த்துருங்க. இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாக முடிக்க வேண்டிய தேவை இருக்குது. ரொம்ப இயர்லி மார்னிங் ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட இது வந்து ஒரு 1 மணி ஆக போகுது. அது கொஞ்சம் அது ஒரு மாதிரி சீக்கிரம் முடிக்க வேண்டிய தேவையாக இருக்குது. பட் நீங்கள் வந்து அந்த இதை எடுத்துக்காதீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு காலையில் 6 மணிக்கு ப்ராப்பராக இது வந்து ரிலீஸ் ஆயிரும்னு இருக்கேன் வீடியோ. ஸோ அதை பயன்படுத்திக்கோங்க. Make use of it. நீங்கள் வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து நல்லா வந்து அந்த வீடியோவை பயன்படுத்திக்கோங்க. தினசரி வந்து ஒரு உழைப்பை போட்டு உங்களோட வெற்றியை நோக்கி நீங்கள் வந்து நகர்ந்து போங்க. ஸோ இன்றைக்கான 70 கேள்விகள் முடிஞ்சது. நீங்கள் இதை அப்படியே புத்தகமாக வாங்கிக்கணும்னா வாங்கிக்கலாம். ரூபீஸ் 799 ரூபாய். நம்ம இன்ஸ்டியூட்டோட வாட்ஸ்அப் நம்பர் 7358910548. இந்த நம்பருக்கு பே பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இதே நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ரெசிப்ட் ஆர் ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணிங்கன்னா வாங்கிக்கலாம். ரூபீஸ் 599 யூனிட் 6ஓட புத்தகமும் நம்ம கொடுத்துருக்கோம். 3635 3635 கேள்விகள் இருக்கும். ஸோ அந்த புத்தகமும் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கோம். தேவைப்பட்டால் ஒரு முறை செக் பண்ணி பார்த்துட்டு அந்த புத்தகத்தையும் வாங்கிக்கலாம். வேற ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். Good morning, have a great day. இனிய காலை வணக்கம். போயிட்டு தூங்குங்க. திரும்ப வேற ஒரு வீடியோவில் நம்ம வந்து சந்திப்போம். Keep supporting us. Thank you.